Tiruppur வடக்கு மாவட்ட பாஜக சார்பில் அரிசிக்கடை வீதி பகுதியில் GST வரி நீக்கம் மற்றும் குறைப்புக்கு நன்றி தெரிவிக்கும் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் பாஜக தேசிய மகளிர் அணி தலைவர் வானதி ஸ்ரீனிவாசன் பங்கேற்று உரையாற்றினார். அவர் பேசியதாவது:
tiruppur ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். கடந்த மாதம் 22ஆம் தேதி அமல்படுத்தப்பட்ட ஜென் நெக்ஸ்ட் ஜிஎஸ்டியினுடைய வரி குறைப்பினுடைய நன்மைகளை மக்களுக்கு எடுத்து சொல்கின்ற விதத்துல ஒவ்வொரு மாவட்டத்திலேயும் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் பிரதமர் மோடி அவர்களுக்கும் மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கும் நன்றி தெரிவிக்கின்ற கூட்டம் எல்லா இடங்களையும் நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு திருப்பூர்லையும் அந்த கூட்டம் நடைபெற்றது. மாவட்டத்தினுடைய தலைவர் திரு ஸ்ரீனிவாசன் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் குறிப்பாக tiruppur மாவட்டத்திற்கு இந்த GST வரி குறைப்பினால் என்னென்னவெல்லாம் நன்மைகள் கிடைத்திருக்கிறது அப்படிங்கிறத எடுத்து சொல்லியிருக்கோம். tiruppur அப்படிங்கிறது வெறுமனே டெக்ஸ்டைல் மட்டும் கிடையாதுங்க. இங்க பக்கத்துல வந்து பார்த்தீங்கன்னா கல் சிலைகள் செய்கின்ற திருமுருகன் பூண்டி கூட இருக்கு. இன்னைக்கு அந்த மாதிரி சின்ன சின்ன தொழில்கள் செய்கின்றதெல்லாம் கூட பெருமளவு இந்த வரி குறைப்பின் காரணமாக அந்த தொழில்களுக்கெல்லாம் ஒரு புத்துணர்வு கிடைச்சிருக்கிறது. இதன் காரணமாக தொழில் வளர்ச்சி, ஏற்கனவே இந்த பகுதி ஒரு தொழில் வளர்ச்சி இருக்கக்கூடிய பகுதி, இது வந்து GST வரி குறைப்பினால் இன்னும் வேகமாக வளர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. இதை பற்றியெல்லாம் இன்றைய கூட்டத்தில் நாங்கள் தெளிவாக எடுத்துரைத்திருக்கிறோம். தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய துயர சம்பவம் கரூர் சம்பவம். கரூர் சம்பவத்தை பொறுத்தவரை தமிழக மக்களுடைய அத்தனை சந்தேக கண்களும் அந்த ஊரினுடைய முன்னாள் அமைச்சர் மேலேயும் திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்தின் மேலதான் இருக்கு. அந்த சம்பவம் நடந்ததற்கு பின்பாக அவர்கள் நடந்து கொண்ட முறை, அந்த சம்பவம் நடக்கின்ற பொழுது அங்கிருக்கக்கூடிய சந்தேகத்திற்கிடமான நபர்கள் நடந்து கொண்ட விதம், வேகமாக ஒரு நபர் ஆணையம் அமைத்தது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. அது மட்டுமல்ல, அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் மேல யார் மேலேயும் நடவடிக்கை இல்லை. இப்படி முழுமையாக இந்த சம்பவம் என்பது திமுக அரசினால் திட்டமிடப்பட்டதோ என்கின்ற சந்தேகம் இன்று மக்கள் மத்தியில் எழுந்திருக்கிறது. இதை பற்றி தங்களுடைய விமர்சனத்தை வைத்த சமூக ஊடகத்தில் பதிவிட்ட நபர்கள் மேலெல்லாம் நடவடிக்கை, அவர்களெல்லாம் கைது. இந்த அரசாங்கம் எந்த அளவுக்கு பயந்து போய் இருக்குன்னா, சமூக ஊடகத்தில் தன்னுடைய கருத்தை பதிவிடுவதற்கு கூட இங்கு மக்களுக்கு ஒரு நெருக்கடியை கொடுத்துட்டு இருக்காங்க. எப்படியாவது பயமுறுத்த முடியுமான்னு பாக்குறாங்க.
இது தெளிவாக தெரிகிறது. தங்களுடைய தோல்விகளை, தங்களுடைய லஞ்ச லாவண்யங்களை மறைப்பதற்காக திமுக அரசு தனி நபருடைய அத்தனை உரிமைகளையும் பறிக்க பார்க்கிறது அப்படிங்கிறது இன்னைக்கு யதார்த்தமா தெரியக்கூடிய விஷயமா இருக்கு. பாரதிய ஜனதா கட்சி, மத்தியில் இருக்கக்கூடிய மத்திய அரசு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவாக இருக்கிறது. அதற்காக மாநிலத்தினுடைய தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களும் சரி, தமிழகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை மூத்த தலைவர்களும், பிரதமர் மோடி அவர்கள் இதற்கென்றே சிறப்பாக 2 மத்திய அமைச்சர்களை அனுப்பினார். தேசிய தலைவர் திரு JP Nadda அவர்கள் 8 பேர் கொண்ட எம்பிக்கள் குழு உடனடியாக அந்த சம்பவ இடத்திற்கு வந்தார்கள். பாதிக்கப்பட்ட மக்களை பார்த்தார்கள். முழுமையாக பாதிக்கப்பட்ட மக்களோடு நாங்கள் இருக்கிறோம், அவர்களுக்கென்று நிவாரண நிதி என்று இந்த கரூர் துயர சம்பவத்தில் ஒவ்வொரு குடும்பமும் பாதிக்கப்பட்டிருக்கிறது. அவர்களுக்கு மன ஆறுதலை கொடுத்து கொண்டிருக்கிறோம். இதற்கு சம்பந்தப்பட்ட நபர்கள் நிச்சயமாக பதில் கூறித்தான் ஆக வேண்டும். மக்களுடைய சந்தேகங்கள் 26 தேர்தலிலே அவர்களுக்கு தகுந்த பதிலை கொடுக்கும் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. திரு தொல் திருமாவளவன் அவர்கள் பாதிக்கப்பட்ட மக்கள், அதுல பாத்தீங்கன்னா அதிகமாக பாதிக்கப்பட்டது பட்டியலினத்தை சார்ந்த மக்கள். ஆனால் பட்டியலின சமூக மக்களுக்கு, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு கட்சி நடத்துகிறேன் என்று சொல்லி இன்று கூட்டணிக்காக அந்த பாதிக்கப்பட்ட மக்கள் பக்கம் கூட நிற்காமல் நின்று திரு திருமாவளவன் பேசிக் கொண்டிருக்கிறார். கூட்டணியிலே ஒரு சில சீட்டுகளுக்காக தன்னுடைய சொந்த மக்களுடைய உயிரை கூட துச்சமென மதிக்கின்ற சூழ்நிலைக்கு இன்று திருமாவளவன் வந்துவிட்டார் என்பது இந்த ஸ்டேட்மெண்ட்ல தெரியுது. மிக கொடுமையான சம்பவம் திருவண்ணாமலையில மட்டும் இல்லைங்க, இன்றைக்கு ஒவ்வொரு நாளும் பெண்கள் பாதுகாப்பு இல்லாமல் தமிழ்நாட்டில் இருக்கிறார்கள் அப்படிங்கிறது யதார்த்தம். ஒவ்வொரு மாவட்டத்திலையும் எடுத்து பாருங்க. ஏன் சட்டப்பேரவையில கூட நான் கேள்வி கேட்கும் போது அதை ஒத்துட்டாங்க. ஆமா, பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் தமிழ்நாட்டுல அதிகமா இருக்குங்குது. இது புள்ளி விவரம் சொல்லுது. திராவிட மாடல் அரசு பெண்ணுரிமை பேசுகின்றோம்னு சொல்றாங்க. ஆனா தமிழ்நாட்டுல காவலர்களால தொந்தரவு, ஆசிரியர்களால தொந்தரவு, பொது இடங்கள்ல நடமாட பெண்கள் பயப்படக்கூடிய சூழ்நிலைக்கு இன்னைக்கு தமிழ்நாட்டோட கவர்மெண்ட் வந்துட்டு இருக்கு. அந்த மாதிரி பெண்களை நிறுத்திட்டு இருக்காங்க. முழுமையாக பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கின்ற அந்த தார்மீக பொறுப்பினை எப்போதும் திராவிட மாடல் அரசு கை கழுவிட்டாங்க. அதனால திருவண்ணாமலை மட்டுமல்ல, திருவண்ணாமலை மாதிரி இன்னும் நூற்றுக்கணக்கான சம்பவங்கள் இருக்குங்க. எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் இதுக்கு வந்து பரிதவிச்சு பரிதவிச்சு அறிக்கையை கொடுத்துட்டு இருக்கிறோம். பாதிக்கப்பட்ட பெண்களோட சில சமயம் நாங்க பேசுறோம். எங்களோட நிர்வாகிகள் பாதிக்கப்பட்ட பெண்களை பார்த்து உதவி செய்யறாங்க.
ஆனால் பாதுகாப்பான ஒரு மாநிலம், சட்ட ஒழுங்கு நல்லா இருக்கிற மாநிலம்னு இருக்கக்கூடிய தமிழ்நாடு இன்று சீர்கெட்டு இருக்கின்ற தமிழ்நாடாக திமுக அரசாங்கத்தில் இருக்கு. அதான் முன்னாடியே நான் சொன்ன மாதிரி திரு திருமாவளவன் அவர்கள் ஒரு பெரிய பதட்டத்துல இருக்கார். ஒன்று, அவருடைய வாக்கு வங்கி இன்னொரு பக்கம் போகுதுங்கிற பதட்டம். இன்னொன்று, எப்படி தன்னுடைய கூட்டணி எஜமான் திமுகவை முதலமைச்சரை எப்படி காயப்படாம வச்சுக்கணும், எப்படி வந்து அவங்க மனசு கஷ்டப்படாம நோகாம அறிக்கை கொடுக்கணும், பேசணும் அப்படிங்கிறதுக்காக பேசிட்டு இருக்காரு. RSS அமைப்பு ஒரு தேசபக்தி இருக்கின்ற கட்டுப்பாடான மக்களுக்கு சேவை செய்கின்ற அமைப்பு. இன்று நூற்றாண்டு விழா கொண்டாடப்படுகிறது. இன்று விஜயதசமி நன்னாளில் 100 வருஷத்துக்கு முன்னால் ஆரம்பிக்கப்பட்ட அமைப்பு. அந்த அமைப்பில் பயிற்சி பெற்றவர்கள் நாட்டினுடைய பிரதமர் முதல் கொண்டு ஆயிரக்கணக்கான MLAக்கள், எம்பிக்கள், கவர்னர் அப்படின்னு இன்றைக்கு RSS இல்லாத இடமே இல்லைங்கிற அளவுக்கு இன்று மிகப்பெரிய ஆலமரமாக அந்த அமைப்பு வளர்ந்திருக்கு. திராவிட மாடல் திமுக அரசுக்கு பாஜக, RSS சித்தாந்தம் இந்த மாதிரி அமைப்புகளை வைத்து ஏதாவது ஒன்று பேசித்தான் அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஜீர்ணிக்க முடியாம துடிக்கிறாங்க. RSSக்கு ஒரு நாணயம் வெளியிடப்படுகிறது, கமாமரேட்டிவ் ஸ்டாம்ப் வருது, நாட்டினுடைய பிரதமர் RSSஐ பற்றி பேசுகிறார். அதனால தமிழ்நாட்டில் RSSோட ஷாக்காவுக்கு தனி அனுமதியே வேண்டியதில்லைங்க. நாட்டிலேயே எங்க வேண்டியதில்லை. அவங்க ஒரு இடத்துல ஒரு கிரவுண்ட்ல வழக்கமாக ஒன்று கூடுவார்கள், உடற்பயிற்சி செய்வார்கள். அந்த நல்ல கதைகளோ தேசபக்தி சம்பந்தப்பட்ட அந்த விவரங்களை எல்லாம் பகிர்ந்துக்குவாங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடிய அமைப்புல அரெஸ்ட் பண்ணக்கூடிய இந்த திமுக அரசு, கோயம்புத்தூர்ல கார் குண்டு வெடிப்பு நடந்தது, அது புலனாய்வு முகமை போனதுக்கு NIA போனதுக்கு அப்புறம் தான் இன்னைக்கு சார்ஜ் ஷீட்டே வந்திருக்கு. இந்த மாதிரி இன்னும் இன்னும் நூற்றுக்கணக்கான சதி செயல்களை செய்யறவங்களெல்லாம் கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. நீங்க கேட்ட மாதிரி பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, அந்த குற்றம் செய்யறவங்களெல்லாம் நடவடிக்கை எடுக்கல. RSS அமைப்புல ஒன்னா கூடி இந்த நாடு நல்லா இருக்கணும், தேசபக்தி இருக்கின்ற இளைஞர்கள் வரணும், நாட்டு மக்களுக்கு எந்த துயர நேரத்திலையும் உதவி செய்யணுங்கிற அமைப்பை அரெஸ்ட் பண்றாங்க. இதுதான் இவங்களோட தேசபக்தி. 4.5 வருஷம் மனுவை தீக்காம வச்சுட்டு இருந்து இந்த 6 மாசத்துல தீக்க போறாங்களா? இந்த காதுல பூ சுத்துற கவர்மெண்ட்டுங்க. ஏதாவது ஒண்ணு பண்ணி அரசாங்கத்தோட பணத்துல முதலமைச்சர் போட்டோவை போட்டு மக்கள் கிட்ட போகணும். அதுதான் இவங்க இந்த மாதிரி விதவிதமான திட்டத்தை அறிவிச்சிட்டு இருக்காங்க. அதை தாண்டி வேற ஒண்ணும் இல்லை. இவங்க பெட்டி வச்சு வாங்கினாலும் சரி, பெட்டியவே கொண்டு போய் மக்கள் கிட்ட கொடுத்தாலும் மக்கள் என்னவோ தெளிவா இருக்காங்க இவங்களை வந்து அனுப்புறதுன்னு சொல்லி. அமெரிக்க ஏற்றுமதியாளர்கள் சங்கம் இங்க இருக்கக்கூடிய பல்வேறு அமைப்புகளோட உடனடியாக அமெரிக்க அரசாங்கத்தினுடைய அந்த வரி விதிற்கு பின்பாக அந்த நிகழ்ச்சியை நான் தான் ஏற்பாடே பண்ணேன். நிதியமைச்சரோடு அவங்களெல்லாம் பேச வச்சிருக்கேன். அதுக்கு பின்னாலதான் இந்த GST குறைப்பு கூட வந்திருக்கு. இப்ப கூட அவர்களுக்கு உதவி செய்வதற்காக பல்வேறு மட்டங்களில் அந்த நடவடிக்கைகள் தொடர்ந்துட்டு இருக்கு. நான் அதனோட அவங்களோட கான்ஸ்டன்ட் டச்சில் தான் இருக்கேன். ஸோ இப்போ யூகேல கூட ஒரு டெலிகேஷன் போய் பேசிட்டு வந்திருக்காங்க.
ஐரோப்பிய நாடுகளில் புது பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டிக்காக காமர்ஸ் மினிஸ்ட்ரி மூலமாக ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களோட நெகோசியேஷன் போயிட்டு இருக்கு. ரெண்டாவது அவங்களுக்கு உதவி செய்யறதுக்காகவும் மத்திய அரசாங்கம் ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கு. நன்றிங்க.